ஒன்றை அனுபவித்தல் அனுபவம், அதுவாகவே ஆகுதல் அனுபூதி.
ம். ம்.
அதுவாகவே ஆனவர்களுக்குத்தான் இரண்டையும் பற்றி சொல்ல முடியும். இப்போ இன்னைக்கு இந்த தேதியில நம்ம திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி இந்த பாடல்களை பகிர்ந்து கொண்டு நெக்குருகி நெகிழ்ந்து போகிறோமே, ஏன் என்றால் இந்த பாடல் எல்லாம் அவருடைய அனுபூதி.
ம்.
இந்த பாடல் நமக்கு இப்பொழுது அனுபவம்.
அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு, இவன் அவன். எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோசமங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொள்ளும் ஆறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
மகத்துவம் நிறைந்த மார்கழியிலே இன்றைக்கு ரொம்ப சுவையான ஒரு பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். நாவின் சுவையை வென்றவர்கள் உலகத்தில் ரொம்ப குறைவு.
<laughs>
நான் பொதுவாகத்தான் சொன்னேன்,
நீங்க என்ன பார்த்து சொல்லலாம், தப்பு இல்லை.
தப்பு இல்லையா? ரைட். ஆனால் இங்கே இறைவனுடைய சுவையை நமக்கு உணர்த்த முயற்சிக்கிறார். அவர் உணர்த்துவதற்கான அந்த வெற்றியை அடைந்து விட்டார். ஆனா நாம உணர்ந்து கொண்டோமா என்பதுதான் இங்கே கேள்வி. இறைவன் எப்படி சுவையாக இருப்பான் என்பதை நமக்கு சொல்லுகிறார். இனிப்பு பதார்த்தங்கள்ல பல வகை இனிப்புகள் உண்டு. இப்போ பாதாம் அல்வா ஒரு இனிப்பு, ஆனால் குலாப் ஜாமுன் வேற ஒரு இனிப்பு.
ம். ம்.
அது போல பழங்கள்லயே மாம்பழம் ஒரு இனிப்பென்றால் திராட்சை வேறு ஒரு இனிப்பாக இருக்கும். முக்கனிகளுக்குள்ளேயே வேற வேற விதமான சுவையும் மனமும் சேர்ந்து இருக்கும் இல்லையா? இந்த இறைவன் அப்படிப்பட்ட பழச்சுவையா, அவன் எப்படி இருக்கிறான்?
ம்.
அமுதம் அப்படிங்கிற வார்த்தை அது ஆரம்ப காலத்திலிருந்து இது ஏதோ பாயசம் என்கின்ற ஒரு புரிதலோடவே இருக்கிறது.
<laughs>
அந்த அமுதம் நிஜமாகவே அப்படித்தான் இருக்குமா? அவனை உணர்வது அரிதனன்னு சொல்றாங்க, ரொம்ப எளிதுன்னு சொல்றாங்க. ஆனால் இதற்கான முடிவுகளை எல்லாம் தேவர்களுக்கு கூட தெரியாது, மனிதர்களாகிய நமக்குத்தான் தெரியும் என்று சொல்லிவிட்டு பூலோகத்தில் சிவபெருமானுடைய முதல் திருத்தலமாகிய உத்தரகோசமங்கையை இங்கே குறிப்பிடுகின்றார். அந்த பச்சை மரகத நடராஜர் இன்றைக்கும் நாம மார்கழியில திருவாதிரையில தான் ஒரு நாள் தான் அவருடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும்.
அப்படிப்பட்ட அந்த உத்தரகோசமங்கை திருத்தலத்தை இங்கே நமக்கு நினைவுபடுத்தி அதன் பிறகு திருப்பெருந்துறையுறை மன்னா என்று இறைவனை விழித்து கூறுகிறார் என்று சொன்னால், இந்த உத்தரகோசமங்கைக்கும் திருப்பெருந்துறைக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பை நம்மை சிந்திக்க வைக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் உலகத்தினுடைய முதல் சிவத்தலம் என்று போற்றப்படுகிறது அது. இவர் கண்ட முதல் சிவத்தலம் இது, manickavasagar கண்ட முதல் சிவத்தலம் இது. அப்படி இருக்கிற பொழுது இரண்டுக்குமான தொடர்பு அதை நாம் சிந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறார். இவன் அவன்தான். இறைவனுடைய திருவுருவத்தை பார்க்கிற பொழுது, ஒரு சிவலிங்கத்தை பார்க்கிற போது அதுல இறைவனை காணுவது என்பது சாதாரணம். ஆனால் நம்முடைய தர்மம் நமக்கு எவ்வளவு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை தருகிறது பாருங்களேன். அதாவது கண்டகி நதியிலே இருந்து எடுக்கப்படக்கூடிய அந்த இயற்கையாகவே திருமாலுடைய உருவத்தை கொண்டிருக்கக்கூடிய சாலக்கிராம கல்லா இருக்கட்டும், நர்மதை நதியிலே இருந்து நமக்கு கைவரப்பெறக்கூடிய அந்த பான லிங்கம் என்று சொல்லுகிறோம் இல்லையா, அந்த பானை மட்டுமே இருக்கும் இந்த லிங்கம் ஆகட்டும், அந்த இயற்கையில தண்ணீர் ஓடுற வேகத்துல இதுக்குள்ள இறைவன் காட்சி தருகிறான் அடியவர்களுக்கு என்று சொன்னால், இவன் அவன். அந்த திருவுருவை ஒப்புமைப்படுத்தக்கூடிய அந்த நுட்பத்தை அடியவர்களுக்கு கொடுக்கிறான். அதை பக்தி நமக்கு சாதித்து தருகிறது. manickavasagar இதிலே நமக்கு அதைத்தான் சொல்லுகிறார் என்று நான் நினைக்கின்றேன். நீ திருகோசமங்கையில் பார்த்தாலும் சரி, தில்லையிலே பார்த்தாலும், திருவண்ணாமலையில் பார்த்தாலும், திருப்பெருந்துறையிலே பார்த்தாலும், அல்லது நர்மதை நதியிலே எடுத்து பார்த்தாலும் சரி, எதற்குள்ளே நீ எப்படி பார்க்கிறாயோ அதுக்குள்ளே நான் இருப்பேன் என்று சொல்வது போல தோன்று.
பாரதியார் பரசிவ வெள்ளம்னு ஒரு கவிதை, நெடுங்கவிதை பார்த்திருப்பீங்க நீங்க. அதுல வந்து இறை என்பதைத்தான் வர்ணிச்சிருப்பார். செம்பொருள், பரம்பொருள், மெய்ப்பொருள் என்று எதை சொல்லுகிறோமோ அதனுடைய வர்ணனையாக அதனுடைய தன்மைகளை சொல்லியிருப்பதாக அந்த கவிதை அமைந்திருக்கும். அத்வைத்த பரமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆஹா. ம்.
அதே பாரதி தான் தேடி உன்னை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி என்று சேரியை தாண்டி உப்பளத்திலே இருக்கக்கூடிய, இன்றைக்கும் இருக்கக்கூடிய இந்த முத்துமாரியை பாடுகிறார். அவள் இவளே என்று சொல்வதற்காக அல்ல, இவள் அவளே என்று சொல்வதற்காக. அந்த பராசக்தி தான் இந்த மாரி என்று சொல்வதை காட்டிலும் இந்த மாரி தான் அந்த பராசக்தி என்று நிலைநாட்டுவதற்காக பாடினார்.
ம் ம். ம் ம்.
இது என்ன ஒரு கொள்கையினுடைய நிலைநாட்டுதலா? manickavasagar காட்டியதும் பாரதியார் சொல்வதும் இல்லை, அனுபவத்தினுடைய நிலைநாட்டுதல்.
அனுபூதி. ம்
அனுபூதி என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். அனுபவம், அனுபூதி ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. இதனுடைய வேறுபாடு நான் ஐயாவை பற்றி குறிப்பிட்டேன் இல்லையா, மாசிலாமணி வைத்திலிங்கன் ஐயா, அவர் தான் எனக்கு அதை எடுத்து சொன்னார்.
ம்.
ஒன்றை அனுபவித்தல் அனுபவம், அதுவாகவே ஆகுதல் அனுபூதி.
ம். ம்.
அதுவாகவே ஆனவர்களுக்குத்தான் இரண்டையும் பற்றி சொல்ல முடியும். இப்போ இன்னைக்கு இந்த தேதியில நம்ம thiruvempavai திருப்பள்ளி எழுச்சி இந்த பாடல்களை பகிர்ந்து கொண்டு நெக்குருகி நெகிழ்ந்து போகிறோமே, ஏன் என்றால் இந்த பாடல் எல்லாம் அவருடைய அனுபூதி.
ம்.
இந்த பாடல் நமக்கு இப்பொழுது அனுபவம்.
அனுபவம்.
ஆனால் அது எதை தாங்கி வருகிறதோ அதில் போய் சேர்வதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. அதனுடைய சக்தி அப்படி அப்படி நம்மை கொண்டு சேர்க்கும் சக்தி, உரிமை, லாகவம் மாணிக்க வாசகருக்கு இருக்கிறது. அதனால தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம்.
அற்புதம்.
இந்த பாட்டுக்கு, இந்த குறிப்பிட்ட பாட்டுக்கு தலைப்பு வைக்கலாம்னா அது என்று தான் தலைப்பு வைக்கணும்.
ம். <laughs>
அது என்பது ஒரு சாதாரண சொல்லல்ல.
ம்.
வேதத்திலே தத் என்று குறிப்பிடப்படுகின்றது. அது, அந்த அது, ஆ வித் கேபிட்டல் ஆ, கேபிட்டல் ஏன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி.
ஆ. ம்.
அது வந்து அரிதற்கு அரிதுன்றாங்க, எளிதுன்றாங்க. இந்த வாதத்துக்கு முடிவில்லை, வாதத்துக்கு முடிவில்லை. ரமண மகர்ஷியினுடைய சந்நிதியில பண்டிதர்கள் இரண்டாக பிரிந்து தர்க்கம் செய்கிறார்கள்.
ம்.
தர்க்கத்தினுடைய சுவாரஸ்யத்துல ரமணர் அங்க உட்கார்ந்திருக்காருங்கிறது மறந்து போயிட்டாங்க. அப்புறம் அவர்களுக்கு உணர்வு வந்த பிறகு அவர்களுடைய சங்கடத்தை சமாளிப்பதற்காக அவரிடம் முடிவு கேட்கிறார்கள். நீங்க சொல்லுங்க பகவானே அப்படின்னு.
ம். ம்.
அவர் ஒரு வார்த்தை தான் சொன்னார், அம்மாடி நான் இதெல்லாம் படிக்கல பாரு.
ஆஹா! ஆஹா! ஆ, ஆ.
ஏன்னா படித்து அறிகின்ற ஒன்றா அது, வாதிட்டு தெரிந்து கொள்கின்ற ஒன்றா அது.
ம். இல்லை. ம்.
ஆமா, அது ஒருபோதும் அது எட்டவே எட்டா.
தத்துவத்திலும் தர்க்கத்திலும் எட்டவே முடியாது இல்லையா? ம். ம். ம்.
சரி, இப்படி சொல்லி பார்க்கலாம். அதை அனுபவித்தவர்களுக்கு அது எப்படி இருக்கும்?
ம். ம்.
பழம் போல இனிக்குமா? இல்லை அமுதம் அமுதம்ன்றாங்க. இருக்கிறதுலே பெருசு எதுன்னா அமுதம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். சுவையில எது பெரிது அப்படின்னா அமுதம் அப்படின்னு நம்முடைய கருத்து. ஸோ அந்த அமுதம் போல இருக்குமா, பழம் போல இனிக்குமா என்று பார்க்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் தெரியவில்லை. ஆனால் எங்களுக்கு மட்டும் நீ வந்து அருள்கிறாய்.
அருள்கிறாய். ம்.
இப்படி வந்து தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டு அது பழ சுவைங்கிறாங்க, அமுத சுவைங்கிறாங்க, இப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாங்க, எப்படியும் புரியாது நீ. ஆனா எங்களுக்கு மட்டும் திருப்பெருந்துறையில வந்து அமர்ந்திருக்கின்றாய். எப்படி உன்னை நாங்க அடைவது?
பணிகொள்ளும் ஆறு என்ன?
எது என்னை உன்னிடம் சேர்க்கும் தடம் எது?
அதை இறைவன்ட்டே கேட்கறது தான், வேற யார்கிட்டயும்.
இறைவன்ட்டே கேட்கறது. இன்னொருத்தட்டு கேட்டா குழப்பம்தான் வரும்.
ம். ம். ம்.
நம்ம என்னை உன்னிடம் சேர்க்கும் தடம் ஏது நீ சொல்,
நீயே செல்லு, நீயே என்னை கொண்டு செல்.
கொண்டு சேர்.
மிக அற்புதமான விளக்கம். நாளை இன்னும் இன்னும் காத்து கொண்டிருக்கிறோம் இது போல இன்னும் சுவையான விளக்கத்தை கேட்க.
நன்றி.
நன்றி.